அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அனிஷா அப்படிங்கிற பேருடையவங்க குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பிறகு அப்புறம் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களை தானே பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாத குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். அனிஷா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் நல்லா படிப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ரெண்டு தாரம் உடையவங்களாக இருப்பீங்க. ரெண்டு தாரம் உடையவங்க இருப்பாங்க. அஞ்சாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஆறாவது பாயிண்ட், இல்லற சுகத்தில் பாதிப்பு உண்டு. ஏழாவது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டு. எட்டாவது பாயிண்ட், முன்கோபியாக இருப்பீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், தாய்மாமா வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பார். பத்தாவது பாயிண்ட், தாய்மாமா உறவுள்ள விரிசல்கள் இருக்கும். பதினோராவது பாயிண்ட், சாப்பிட்ட சாப்பாடு குடிச்ச இப்போ அசிடிட்டி பிரச்சனை உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், சொத்து சேர்க்கைகள் உண்டு. பதினாலாவது பாயிண்ட், திறமசாலியாக இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், திறமை இருந்தும் நிறைய தடைகள் தாமதங்களை சந்திப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. பதினேழாவது பாயிண்ட், சாதுரியமான பேசக்கூடிய பேச்சு திறமை உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சு இங்கே நம்பிடவும் மாட்டீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், ப்ரொமோஷனில் தடையை சந்திப்பீங்க. 21வது பாயிண்ட், உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க, அதன் காரணமாக தலைவலி கண்ணெரிச்சலால் அவதிப்படுவீங்க. 22வது பாயிண்ட், ஆண் குழந்தை ஒன்று உங்களுக்கு ஆண் வாரிசு இருக்காது, இல்லைன்னா ஆண் வாரிசு என்னாச்சும் ஒரு மனக்கவலை இருக்கும். 23வது பாயிண்ட்டு, சிசேரியன் டெலிவரி தான் உங்களுக்கு நடக்கும் பிரசவ காலத்தில். 24வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 25வது பாயிண்ட், வீடு வாகனத்தால் அடிக்கடி செலவுகள் இருக்கும். 26வது பாயிண்ட், உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் உங்களுக்கு 40 வயசுக்குள்ளே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 26வது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 28வது பாயிண்ட், என்னடா வாழ்க்கை அதில் சரி தற்கொலை பண்ணிக்கலாமா லைஃப்பில் விட சூசைட் அட்டம் பண்ணியிருப்பீங்க, அந்த எண்ணங்கள் வந்திருக்கும். ஸோ எக்காரணத்தை கொண்டு அப்பேற்பட்ட நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது. 29வது பாயிண்ட், யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 30வது பாயிண்ட், கணவர் டாமினேட்டடாக இருப்பார். 31வது பாயிண்ட், வாகன யோகம் உண்டு. 32வது பாயிண்ட், வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 33வது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. 34வது பாயிண்ட், தூக்கம் சரியாக வராது. 35வது பாயிண்ட், மூத்த பிள்ளை முன்கோபியாகவும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவும் இருக்கும். 36வது பாயிண்ட், தம்பி தங்கச்சியால் லாபம் முன்னேற்றங்கள் உண்டு. 37வது பாயிண்ட், கேல்குலேட்டிவ் மைண்டு, நீங்கள் கணக்கு பார்க்கக்கூடிய குணம் உண்டு. 38வது பாயிண்ட், பழகினவங்களும் எதிரியாயிருவாங்க, நம்மனே பகையாயிருவாங்க. 39வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 40வது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 41வது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க.
42வது பாயிண்ட்டு, வேலை தொழிலை நீங்கள் அகலக்கால் வச்சிங்கன்னா அதனால் கஷ்ட நஷ்டத்தை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 43வது பாயிண்ட்டு, நகையவோ அல்லது பத்திரத்தையோ அல்லது சர்டிஃபிகேட்ஸோ தொலைச்சிருப்பீங்க. 44வது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 45வது பாயிண்ட், ப்ரொமோஷனில் தடையை சந்திப்பீங்க. 46வது பாயிண்ட், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 47வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தரம் பிரச்சனை உண்டு. 48வது பாயிண்ட், வேலை தொழிலில் நிம்மதியும் இருக்காது. 49வது பாயிண்ட், லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. 50வது பாயிண்ட், கோர்ட்டு கேஸெல்லாம் உங்களுக்கே வெற்றியே கொடுக்கும். இத்துடன் அனிஷா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.